சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களை பற்றி ஒரு அறிமுகம் சார்.
எனது பெயர் எஸ் சரவணன், மாவட்ட தீயணைப்பு அலுவலர், திருவண்ணாமலை மாவட்டம். நான் வந்து 2001இல் வந்து நிலைய அலுவலராக வந்து ஜாயின் பண்ண டிபார்ட்மெண்ட்டில். அப்புறம் உதவி மாவட்ட அலுவலராக பதவி உயர்வு பெற்று ஒரு 10 வருஷம் உதவி மாவட்டத்தில் இருந்தேன். அப்புறம் 2021இல் வந்து கள்ளக்குறிச்சியில் வந்து மாவட்ட அலுவலர் பதவி உயர்வு பெற்றேன். இப்போ தற்சமயம் திருவண்ணாமலையில் வந்து 2024 பிப்ரவரி மாதத்துலேருந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
Okay sir. Sir, முதல்ல இந்த தீயணைப்புத்துறை தான் என்ன, அவங்களுடைய பணிகள் என்ன சார்?
தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை என்பதுதான் இப்போ எங்கள் துறையோட பேர். ஆரம்பத்தில் வந்து தீயணைப்பு துறை மட்டும்தான் இருந்துச்சு. 2001ஆம் ஆண்டு வந்து ஃபயர் அண்ட் ரெஸ்கியூ சர்வீசஸ், தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறைன்னு மாற்றினாங்க. மீட்பு பணின்றது வந்து நாங்கள் முன்னாடியே பண்ணிட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் பெயர் மாற்றம் வந்து 2001ஆம் ஆண்டுலேருந்து கொண்டு வந்தாங்க. நாங்கள் தீயணைப்பு மட்டும் இல்லாமல் பேரிடர் காலங்கள் இப்போ வந்து மழை, புயல், வெள்ளம், இது இல்லாமல் நிலச்சரிவு, இல்லாமல் வந்து நிலநடுக்கம், பில்டிங் கொலாப்ஸு, ஏதாவது மேன்மேட் டிசாஸ்டர், ஏதாவது குண்டு வெடிப்பு அது மாதிரி ஆச்சுன்னா கூட கூட்ட நெரிசல், அதுலேயும் போயிட்டு நாங்கள் ரெஸ்கியூ பண்ணி மக்களை காப்பாற்றுறோம். இது இல்லாமல் நீர்நிலைகளில் மக்கள் ஏதாவது மாட்டிக்கொண்டாங்கனாக்கா, இல்லை விலங்குகளை மாட்டிக்கொண்டா கூட நாங்கள் போயிட்டு ரெஸ்கியூ பண்ணி கொண்டு வரோம், காப்பாற்றுறோம்.
எந்த மாதிரியான கால்ஸ்லாம் நீங்கள் எடுப்பீங்க சார்? இப்போ ஒரு பப்ளிக் கால் பண்ணிவிட்டு எங்களுக்கு இந்த பிரச்சனைன்னாங்கன்னா எந்த மாதிரியான பிரச்சனை, எந்த மாதிரியான கேசஸ்லாம் நீங்கள் எடுப்பீங்க?
அதாவது இப்போ ஒருத்தவங்க வந்து ஏதாவது ஃபயர் கால்னு கூப்பிட்றாங்க, அதாவது தீ விபத்து, வீட்டில் தீ விபத்து ஏற்படுன்னு கூப்பிட்றாங்கனாக்கா அவங்க வந்து ஈஸியாக தொடர்பு கொள்கிற மாதிரி 101 நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். இது இல்லாமல் 112 112 என்ற நம்பர் வந்து மாடர்ன் கண்ட்ரோல் ரூம்னு சொல்லிட்டு சென்னையில் இருக்குது. அதில் கண்ட்ரோலில் கூப்பிட்டோம்னாக்கா டக்குன்னு உடனே வந்து அவங்க கண்ட்ரோலில் வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. கான்டாக்ட் பண்ண உடனே நாங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணி அவங்ககிட்ட அட்ரஸ் கேட்டுட்டு அந்த இடத்துக்கு நாங்கள் போயிட்டு சேர்ந்துருவோம். இது இல்லாமல் இப்போ ஏதாவது சென்னையில் கிணத்துல விழுந்துட்டாங்கன்னு கூப்பிடுவாங்க. இது இல்லாமல் வந்து ஆற்றுல விழுந்துட்டாங்கன்னு கூப்பிடுவாங்க. இந்த மாதிரி கால்ஸ் வரும். இது சில பேர் வந்து வீட்டில் சின்ன பசங்க இருந்ததுனாக்கா அவங்க போயிட்டு வீட்டில் தாப்பா போட்டுக்குவாங்க, அதில் மாட்டிக்குவாங்க, அவங்க ரெஸ்கியூ கால் கூப்பிடுவாங்க. இது இல்லாமல் லிஃப்ட்டில் சில பேர் போயிட்டு இருக்கும்போது லிஃப்ட் லாக் நின்றுடும். அந்த டைமில் வந்து ரெஸ்கியூ பண்ணுறது கூப்பிடுவாங்க. இதே மாதிரி இருக்குது. இப்போ தமிழ் ரீசெண்டாக என்னென்னா இந்த மலை மேலே போயிட்டு சில பேர் மாட்டிக்கிட்டாங்கனாக்கா அவங்களையும் ரெஸ்கியூ பண்ணி கொண்டு இருக்காங்க. இந்த பர்வத மலைக்கு வந்து 2 பேர் போவாங்க. அங்கே ஏதாவது மூச்சு திணறல் மயக்கமாக வந்துச்சா கூட நம்மளால மேலே போயிட்டு ரெஸ்கியூ பண்ணி கொண்டு வருவாங்க. இந்த மாதிரி கால்ஸ் நாங்கள் அட்டன் பண்ணுவோம்.
Okay sir.
இதெல்லாம் பாம்பு காலும் இப்போ வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க. நமக்கு ரீசெண்டாக வந்துட்டு இருக்கு, நிறையா வந்துருக்கு. பாம்பு கால்னா இப்போ வீட்டுக்குள்ளே இருந்தால் நம்ம போகிறது வந்து பெஸ்ட்டு. இதே ஒரு வெளியில் இருந்ததுனாக்கா அது ஒன்றும் நம்ம போகணும்னு அவசியம் கிடையாது. இருந்தாலும் கூப்பிட்டா நம்ம போய் அட்டன் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் இப்போ வீடுகளில் இருக்கோம், ஆஃபீஸில் இருக்கோம், ஸ்கூல்ஸில் இருக்கோம், அந்த மாதிரிலாம் கால்ஸ் இருந்தால் கூப்பிட்டா நம்ம போய் அட்டன் பண்ணுறோம் நாங்கள்.
ஓகே, இப்போ அந்த பாம்பு கால் வந்து உங்களுக்கு கூப்பிடுவாங்க. பாம்புன்றது அது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோலில் வராதுங்களா?
இல்லை, முன்ன வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் பிடிச்சிருந்தாங்க. இப்போ எங்கள் தீயணைப்பு துறையில் வந்து அந்த ஒரு 2018 அந்த ரேஞ்சில் வந்து எல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சதுலேருந்து நம்மளும் அதிகமாக கூப்பிட்டுட்டு இருக்காங்க, நம்மளால தான் போயிட்டுருக்காங்க.
இப்போ தமிழ்நாடு காவல்துறைக்கும் தீயணைப்புத்துறைக்கும் என்ன வேறுபாடு இருக்குது? என்ன மாதிரியான புரோட்டோகால்ஸ் மாறும்?
அதாவது காவல்துறையும் தீயணைப்புத்துறையுமே வந்து ஒரே வந்து மினிஸ்ட்ரி கீழ் தான் வருது. ஒரே அமைச்சர் முதல்வர் துறை தான் வருது. இருந்தாலுமே அவங்களுடைய ஒர்க்ஸ் வேறு, நம்மளுடைய ஒர்க்ஸ் வேறு. அவங்க வந்து என்னன்னாக்கா லா அண்ட் ஆர்டர் பார்ப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த இதில் தான் இருக்கும் அவங்க. இப்போ நம்ம கால் வந்து என்னன்னாக்கா நம்ம வந்து ரெஸ்கியூ கால்ஸு, ஃபயர் கால்ஸு இந்த மாதிரி டைமில் போவோம். இதெல்லாம் பந்தோபஸ்து டியூட்டி, பாதுகாப்பு பணி. இப்போ ஒரு திருவிழா வந்துனாக்கா அந்த திருவிழாவுக்கு வந்து ஒரு நம்ம வண்டி பாதுகாப்பு கூப்பிடுவாங்க. இல்லை முக்கிய ஒரு பிரமுகர் வந்தாங்கனாக்கா அதுக்கு பாதுகாப்பு பணி கூப்பிடுவாங்க. அதுக்கு பாதுகாப்பு பணி நம்ம வண்டி போக நிறுத்துவாங்க. இந்த மாதிரி முக்கியமான இந்த தீபாவளி டைமெல்லாம் முக்கியமான பிளேஸில் வண்டி இப்போ தீபாவளிலாம் பார்த்தீங்கன்னாக்கா சென்னையில் வந்து நிறையமான தீ விபத்து ஏற்பட சான்சஸ் இருக்குது. அது நெருக்கமான நகரம் அது சென்னை. அதனால் வந்து ஊர்தி வந்து அந்த இடத்துலையும் வந்து முக்கியமான இடங்களில் வந்து பாதுகாப்பு பண்ணி போடுவாங்க.
ஃபயர் டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் சார்?
இப்போ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ன்றது வந்து அவங்க ஃபாரஸ்ட்டில் ஏதாவது ஏற்பட்டுனாக்கா இப்போ அதாவது வனவிலங்குகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது, ப்ளஸ் வந்து அதாவது அந்த காட்டிலேருந்து ஏதாவது அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. இப்போ நம்மளது என்னன்னாக்கா அந்த மாதிரி கிடையாது. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஃபயர் வந்தாலும் நாங்கள் போவோம், இதெல்லாம் மற்ற இடத்துல ஃபயர் வந்தாலும் போவோம், ரெஸ்கியூ வந்தாலும் நம்ம போவோம். ஓகேவா?
ஓகே. தேசிய பேரிடர் மீட்பு குழுன்னு ஒன்று இருக்குது.
மீட்பு குழுக்கள் ஒன்று இருக்குது. ஆமாம்.
அவங்களுக்கும் உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்ஸ் வந்து வேரி ஆகுமா இல்லை சேம் ஒர்க் இதுதானா?
அதாவது இப்போ இந்த ஃபயர் கால்ஸ் மட்டும் நான் அவங்க அட்டன் பண்ண மாட்டாங்க. அதாவது ஒன்லி அவங்க ரெஸ்கியூ கால்ஸ் தான் அட்டன் பண்ணுவாங்க. அதாவது நேஷ்னல் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபோர்ஸ், NDRFனு சொல்லுவாங்க. அவங்க என்னன்னாக்கா இந்த மாதிரி பேரிடர் காலங்களில் நீர்நிலைகளை மாட்டிக்கிட்டாலோ, இல்லை மண் சரிவு ஏற்பட்டாலோ, இல்லை நிலநடுக்கம் ஏற்பட்டாலோ, வெள்ளங்கள் வந்தாலோ அந்த மாதிரி டைம் அது அட்டன் பண்ணுவாங்க. ஃபயர் கால்ஸ் ஃபுல்லாக முழுவதுமே நாங்கள் தீயணைப்புத்துறை தான் அட்டன் பண்ணுறோம். அது எவ்வளோ பெரிய காலம் தான் சரி தான், சீரியஸ் காலம் தான் சரி தான், மீடியம் காலம் தான் சரி தான், ஸ்மால் காலம் தான் சரி தான், தீயணைப்புத்துறை தான் போய் அட்டன் பண்ணுறாங்க.
இந்த தீபாவளி டைமில் வந்து உங்களுக்கு எத்தனை ரெஸ்கியூ கால்ஸ் வரும்?
லாஸ்ட் டைம் உங்களுக்கு வந்து நில், அதாவது 2024 பொறுத்த வரைக்கும் திருவண்ணாமலையில் வந்து ஃபயர் கால்ஸ் நில். போன ஆண்டு தீபாவளிக்கு வந்து எந்த காலுமே கிடையாது, நில். அதாவது ஸ்மால் ஃபயர் கால் பார்த்தீங்கன்னாக்கா போன ஆண்டு மட்டும் 641 வந்திருக்குது. மீடியம் ஃபயர் கால் வந்து 5 வந்திருக்குது. சீரியஸ் கால் வந்து எதுவுமே போன வருஷம் இல்லை, நில். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா டோட்டல் ஃபயர் கால்ஸ் வந்து இது வரைக்கும் 392 வந்திருக்குது, 392. ரெஸ்கியூ கால் பார்த்தீங்கன்னாக்கா 4703 வந்திருக்குது. இதில் லைஃப் சேவ்டு வந்து 4030, லைஃப் லாஸ்ட் வந்து 71.